Hi students, welcome to Chennai I A S Academy. இன்னைக்கு நாம பார்க்க போகிறது ஒரு முக்கியமான ஒரு டாபிக், ஓகேங்களா? என்ன அப்படி பார்த்தீங்க, எப்பவுமே ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மாக வரக்கூடியது என்ன அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ரிவர் சிஸ்டம், அதாவது ட்ரைனேஜ் சிஸ்டம் சொல்லக்கூடிய ஜியாகிரபிலிருந்து ஆறுகளை பற்றி கேட்குறாங்க. ஓகே, அப்போ அந்த ஆறுகளை நம்ம உட்காந்து மனப்பாடம் பண்ணுறதை விட நம்ம மேப்பில் உட்காந்து பார்க்கும் பொழுது நமக்கு ஈஸியாக வந்து நம்ம என்னென்ன ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? அப்போ ஆறுகள் இருந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆறுகளுடைய நீளம், ஆர்ஜின், எண்டிங், அது எந்த ஸ்டேட்ல எந்தெந்த மாநிலங்களில் ஃப்ளோ ஆகுது, இதெல்லாம் கேட்பாங்க. அதையும் தாண்டி வேற எந்த மாதிரி கேட்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா அதோடைய கிளை நதி அப்படின்னு சொல்லக்கூடிய ட்ரிபியூட்ரிஸ் கேட்கிறாங்க. ஓகேங்களா? அது வலது பக்க ட்ரிபியூட்ரியா இடது பக்க ட்ரிபியூட்ரியா இந்த மாதிரி கேள்விகளும் கேட்கிறாங்க. ஓகேங்களா? அப்ப நம்ம என்ன செய்யலாம், மேப்பை பார்த்துட்டு அந்த மேப்புடைய எந்த டைரக்ஷனை பார்த்துட்டு அது வலது பக்க ட்ரிபியூட்ரி எது, இடது பக்க கிளை நதி எது, அதே மாதிரி எந்த ரிவர் எல்லாம் கிழக்கு நோக்கி பாய்கிறது, எந்த ரிவர் எல்லாம் மேற்கு நோக்கி பாய்கிறது, இந்த எல்லா விஷயமும் கேட்கிறாங்க. ப்ரீவியஸ் இயரா எந்த கேள்வி தான் கேட்டிருக்கிறாங்க, இந்த எல்லா விஷயத்தையும் இந்த ஒரு வீடியோ அனலைஸ் பண்ண போறோம். ஓகேங்களா? இது ஒரு வீடியோவே நமக்கு என்னன்னா போதுமானது ரிவரை பத்தி படிக்கிறதுக்காக. ஓகேங்களா? இதை தாண்டி டென்த்து வரக்கூடிய தகவல்களை நீங்க வந்து ஒவ்வொரு ரிவரை பத்தி கொடுத்துருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சிந்து நதி, இண்டஸ் பத்தி, பிரம்மபுத்திரா பத்தி கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம நீங்க வந்து சென்டென்ஸ் மேக்கிங் அது நீங்க தனியா படிச்சுக்கணும் ஒவ்வொரு பேராகிராஃபி. இது வந்து நம்ம பாக்குறது மேப்பை வச்சு ஈஸியா நம்ம மெமரைஸ் எப்படி வந்து நம்ம ஈஸியா அந்த ரிவர்களையும் அது ஆரிஜின் ஆகக்கூடிய பிளேஸ் நமக்கு ஈஸியா எப்படி மெமரைஸ் பண்ணலாம் அப்படிங்கிற கான்செப்ட் தான் நம்ம பார்க்க போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம மேல இருந்து ரிவர் படிக்கும் போது டாப் டு பாட்டம் தான் வரணும். ஓகேங்களா? ஏன் அப்படின்னா மொத்தமா இந்தியாவுடைய ரிவர் சிஸ்டத்தை ரெண்டா பிரிப்பாங்க. ஓகேங்களா? ஒண்ணு பாத்துக்கிட்டீங்கன்னா ஹிமாலயன் ரிவர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஹிமாலயா ரிவர், அதாவது நார்த் இந்தியா இருக்கக்கூடிய வடக்கு மலை ஆறுகள் சொல்றாங்க. இன்னொன்னு பாத்தீங்கன்னா பெனிசுலர் ரிவர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது நம்மளுடைய பீடபூமியில ஆரிஜின் ஆகி அங்கேயே ஃப்ளோ ஆகக்கூடிய ரிவர்ஸ். ஓகே, ரெண்டுக்கு என்ன சார் டிஃபரன்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஹிமாலயன் ரிவர்ஸ் வந்துச்சுன்னா வற்றாத நதி, ஓகே, வற்றாத ஜீவ நதி சொல்லுவாங்க, பெரினியல் ரிவர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து வருடம் முழுவதும் ஓடும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஹிமாலயம் இருக்கக்கூடிய பனிக்கட்டிகள் உருகி தான் இது என்ன ஆகுதுன்னா ஆறுகளாக ஓடுது. இப்போ இந்த ரிவர் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு மெயினா ஒரு வற்றாத ஜீவநதியா இருக்குது, அது ஒரு மெயின் பாயிண்ட். ரொம்ப நீளமா இருக்கும். ஓகேங்களா? இதுல வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா நமக்கு வந்து அதாவது போட்டிங் பண்ணுவதற்கு தகுதியற்றதா இருக்கும். ஓகேங்களா? அதாவது நம்ம நம்மளுடைய சரக்குகள் இதெல்லாம் போறது தகுதியற்றதா இருக்கும். அது இது பேர் அதாவது பெனிசுலர் ரிவர்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பீட பூமியில் இருக்கக்கூடிய ஆறுகளை நம்ம என்ன சொல்றோம்னா இது வந்து வருஷம் ஃபுல்லா ஓடாது. ஓகேங்களா? மழை பெஞ்சதுக்கு அப்புறம் தான் நல்ல ரிவர் நல்லா ஃப்ளோ ஆகும். ஓகேங்களா? பீட பூமியில நல்லா ஓடுது. ஓகேங்களா? இது பாத்தீங்கன்னா வந்து டிராவல் பண்றதுக்கு உகந்த ஒரு ஆறாக காணப்படுகிறது. ஓகேங்களா? இது மழையின் காரணமாக மட்டும்தான் இது ஆரிஜின் ஆகி ஃப்ளோ ஆகக்கூடியது. Okay, maximum number of rivers எல்லாமே ஈஸ்ட், ஓகே, கிழக்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகளாக தான் இருக்கும். எல்லா ரிவரும் மேக்சிமம் நம்பர் ஆஃப் ரிவர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வலது பக்கம் இருக்கக்கூடிய வங்காள விரிகுடா, பே ஆஃப் பெங்கால், அந்த ரிவர்ல தான் போய் மெர்ஜ், அந்த ஆத்துல சரி அந்த கடல்ல தான் போய் மெர்ஜ் மெர்ஜ் ஆகும். ஓகே, கலக்கும்.
அதே இடது பக்கம் இருக்கக்கூடியது ஒரு சில ரிவர்கள் மட்டும்தான் இருக்கும். அது மட்டும் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அப்போ அந்த ரெண்டு விஷயங்களும் நம்ம பார்க்குறோம். எப்பவும் படிக்கும் போது நான் சொன்ன மாதிரி மேல டாப் டு பாட்டம் தான் வரணும், மேல இருந்து வரணும். அப்போ இந்தியாவுடைய டாப் மோஸ்ட் ஓகே ஜம்மு காஷ்மீர்ல பாயக்கூடிய நதிகள் மெயின் நதி ஃபர்ஸ்ட் என்ன இண்டஸ் சிந்து நதி அப்படின்னு தான் பார்க்குறோம். ஓகேங்களா? அப்ப சிந்து நதி தான் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறோம். அப்போ அதை பத்தின பேசிக் தகவல் நம்ம படிச்சுக்கணும். சிந்து நதி ஆர்ஜின் ஆகக்கூடியது எங்க அப்படி பார்த்தீங்கன்னா திபெத் பகுதியில தான் ஆர்ஜின் ஆகும். ஓகேங்களா? சிந்து நதி இந்த டைரக்ஷன்ல இருந்து இங்க ஃப்ளோ ஆக ஸ்டார்ட் ஆகும். இன்னொரு டைரக்ஷன்ல இங்க இருந்து இப்படி ஃப்ளோ ஆகிறதா என்னது பிரம்மபுத்திரா அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ரெண்டு ரிவர். ஓகே, ஒரே ஏரியில இருந்து மான் சரோவர் சொல்லிட்டு ஒரே மான் சரோவர்னு சொல்லிட்டு ஒரு ஒரு ஏரியில இருந்து இடது பக்கமாக இங்க இருந்து போகக்கூடிய சிந்து நதியாகவும் இங்கிருந்து வலது பக்கமாக போகக்கூடியது என்ன அப்படின்னா பிரம்மபுத்திரா ஆறாகவும் காணப்படுகிறது. பனிக்கட்டிகள் உருகுனதால தான் இந்த இந்த ரெண்டு ரிவருமே உருவாகுது. ஓகேங்களா? அப்ப சிந்து நதியுடைய மொத்த நீளம் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பது கிலோமீட்டர். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சிந்து நதியுடைய மொத்த நீளம் அப்படின்னு கேட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பது. பாருங்க, ஆர்ஜின் ஆகுறது இங்க ஜம்மு காஷ்மீர் இவ்வளவு நீளம் மட்டும்தான் மட்டும்தான் இந்தியாவில் ஓடுது. மீதி எல்லாம் பாகிஸ்தான்ல தான் ஃப்ளோ ஆக போகுது. அப்போ இந்தியாவுல ஓடக்கூடிய லென்த் வந்து ரொம்ப கம்மி தான். ஓகேங்களா? இருநூத்தி ஒன்பது கிலோமீட்டர் தான் இந்தியாவில் பாயக்கூடிய அளவு. என்ன அப்படின்னு கேட்டாங்கன்னா செவன் ஜீரோ நைன். ஓகேங்களா? மறக்கக்கூடாது. ஓகேங்களா? ரெண்டு பாயிண்ட் தகவல் எங்க உருவா மான்சரோவர் ஏரி, இதுல இருந்து அப்படியே இந்தியாவிலேயே பாக்குறோம். ஓகேங்களா? ரைட். இப்ப அடுத்து கூடுதல் தகவலாக சிந்து நதி கண்டிப்பா ஒவ்வொரு நதிக்கும் என்ன பண்ண கிளை நதி நம்ம படிக்கணும். ஓகே, அப்ப சிந்து நதிக்கு மொத்தமாக ஐந்து கிளை நதிகள் நம்ம படிக்கிறோம். ஓகேங்களா? ஜீலம் அப்படின்னு சொல்றோம், அடுத்து செனாப் அப்படின்னு சொல்றோம், அடுத்து ராவி அப்படின்னு சொல்றோம், அடுத்து பயாஸ் சொல்றோம், அடுத்து சட்லஜ். மொத்தம் அஞ்சு அஞ்சு கிளை நதிகளாக கருதப்படுகிறது. ஓகேங்களா? ஜீலம், சினாப், ராவி, பயஸ், சட்லஜ் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு கிளை நதிகளை நம்ம படிக்கிறோம். ஓகேங்களா? இதுல உங்களுக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா இந்த அஞ்சு நதி இந்த அஞ்சு நதிகளும் அதோடைய கிளை நதி. ஓகேங்களா? ரெண்டு விஷயம், அதாவது இங்கிலீஷ்ல சொல்லுவாங்கன்னா ட்ரிபியூட்ரி வேற, டிஸ்ட்ரிபியூட்ரி வேற. நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். ஓகேவா? ட்ரிபியூட்ரி அப்படின்னா ஒரு ரிவர் ஓடுது அப்படின்னா அந்த ரிவர்ல வந்து என்ன ஆகும்னா மெர்ஜ் ஆகும். ஓகேங்களா? அதான் சொன்னேன், ஜீலம், செனாப் இதெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா சிந்து நதி ஓடுது, அந்த சிந்து நதி கூட கலக்குது. ஓகேங்களா? ஆனா இந்த டிஸ்ட்ரிபியூட்ரி அப்படின்னா ஒரு ரிவர் ஓடும் பொழுது ஒன்ஸ், அதாவது பீச், அதாவது கடற்கரை பக்கத்துல நெருங்கும் பொழுது அந்த ரிவர் அப்படியே வந்து ரெண்டா பிரிஞ்சிடும். ஓகே, அந்த ரிவர் என்ன ஆயிரும், ரெண்டா வந்து பிரிஞ்சு போயிடும். ஓகே, இப்படி பிரிஞ்சு போகிறதுனால நமக்கு என்ன அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா ரெண்டு, அதாவது நம்ம என்ன டிஸ்ட்ரிபியூட்ரி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பேர் சொல்றோம். ஓகேங்களா? அப்ப ட்ரிபியூட்ரிங்கிறது வேற மீனிங், டிஸ்ட்ரிபியூட்ரிங்கிறது வேற மீனிங். ஓகே, தெரிஞ்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? அப்ப இண்டஸை பொறுத்த வரைக்கும் ஜீலம், சினாப், ராவி, பயாஸ், சட்லஜ் இந்த மொத்தம் ஐந்து நதிகள் வந்து கிளை நதிகளாக சொல்லப்படுகிறது.
ரெண்டாயிரத்தி எண்ணூத்தி எண்பது கிலோமீட்டர் நீளமும் இந்தியாவில எழுநூத்தி ஒன்பது கிலோமீட்டர் வந்து பாயக்கூடிய நதி. ஓகேங்களா? போகலாமா? அடுத்த நதி போலாமா? அடுத்த நதி. ஓகே, மெயின் நதி ஃபர்ஸ்ட் நதி பார்த்து மேல இருந்து கீழே வரும். அடுத்து இந்தியாவுடைய மிக நீளமான நதி என்று அழைக்கப்படக்கூடிய புனித நதி என்று அழைக்கப்படக்கூடிய முக்கியமான ரிவர் தான் பார்க்க போறோம். அதான் கங்கா. ஓகேங்களா? ரிவர் கங்கா பத்தி பார்க்க போறோம். அப்ப ரிவர் கங்காவை பொறுத்த வரைக்கும் இதேதான். ஓகே, அதாவது திபெத் பகுதியில் கங்கோத்ரி அப்படிங்கிற பிளேஸ் தான் ஆரிஜின் ஆகுது. ஓகே, இதோட லென்த் பொறுத்த வரைக்கும் ஃபேன்சியா இருக்கும், ஈஸியா இருக்கும் ஞாபகம் இருக்கிறதுக்காக. ஓகே, டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் ஓகேங்களா? கமா வரக்கூடாது. டுவெண்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் லென்த் உடையதுதான் இந்த கங்கா ரிவர். ஓகே, நம்ம மறக்கூடாது. ரெண்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் லென்த் உடையது இந்த கங்கா ரிவர். ஓகேங்களா? ரைட். இப்ப கங்கா ரிவருக்கு தான் மெயினா ட்ரிபியூட்டரி ஏகப்பட்ட கிளை நதிகள் காணப்படுகிறது. ஓகேங்களா? அப்ப அந்த கிளை நதிகளுடைய வலப்பக்க கிளை நதி எது, இடப்பக்க கிளை நதி எது, இதுங்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம பார்க்கணும். ஓகேங்களா? அப்ப வலப்பக்க கிளை நதி சார் எப்படி சார் மேப்ல அதை எங்களுக்கு பார்க்கவே முடியல சார், அதாவது இது வலப்பக்கமா இது வலப்பக்கமா அப்படின்னு அதை அதை கூட நம்ம மேப் பேஸ் நம்ம படிக்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, நீங்க வந்து இந்த அதான் நீங்க ஆறு எப்படி ஆரிஜின் ஆகுது, இங்க ஆரிஜின் ஆகி இப்படிதான் ஃப்ளோ ஆகுது. இந்த டைரக்ஷன்ல தான் என்ன ஆகுதுன்னா ஃப்ளோ ஆகுது. அப்ப நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்படிதான் ஃப்ளோ ஆகுறதுனால நீங்க அப்படியே நடந்து போற டைரக்ஷனா வச்சுக்கோங்க. ஓகே, இதுக்கு வலது பக்கம் இருக்கக்கூடியதுதான் ரைட் ட்ரிபியூட்டரிஸ் அப்படின்னு சொல்றோம், வலப்பக்க வலப்பக்க கிளை நதி. இடது பக்கம் இருக்கக்கூடியது இடப்பக்க ட்ரிபியூட்டரி அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம இடது பக்கத்துல இருக்கக்கூடிய ட்ரிபியூட்டரிஸ் எல்லாம் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? எப்படினாலும் கொஸ்டின் கேட்கலாம். திருப்பியும் சொல்றேன், வலப்பக்கம் கேட்கலாம், இடப்பக்கம் கேட்கலாம். மொத்த ட்ரிபியூட்டரிஸ கிழக்கிலிருந்து மேற்காக அசைன் பண்ணுங்க கேட்கலாம், மேற்கிலிருந்து கிழக்காக வந்து அசம்பிள் பண்ணுங்க கேட்கலாம். எப்படினாலும் கேள்வி கேட்கலாம். கேள்வி எப்படினாலும் கேட்பதற்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை டெப்தா படிச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் பாருங்க, கங்கா நதி ஒரு பெரிய நதி. ஓகே, இங்க ஆரிஜின் ஆகி வங்காளதேசத்துல போய் தான் பிரம்மபுத்திரா அதுவும் மெர்ஜ் ஆகி தான் வந்து கலக்கும். ஓகேங்களா? ரைட், அதான் நமக்கு தேவை. அடுத்து இப்போ வந்து ட்ரிபியூட்டரி பார்க்கலாம். ஓகேங்களா? கிளை நதியை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றது வந்து மேற்கிலிருந்து கிழக்காக நான் சொல்றேன். ஓகே, மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி நான் சொல்றேன். ஓகேங்களா? கோமதி, கஹரா, கேங்டக், கோசி. ஓகே, மொத்தம் நாலு ரிவர் சொல்றேன் பாருங்க. கோமதி, காக்ரா, கேங்டக், அடுத்து பார்த்தீங்கன்னா கோசி. ஓகே, கோசி எங்கன்னா பீகார். ஓகே, பீகார்ல பாயுது. இதுதான் பீகாரின் துயரம் அப்படின்னு சொல்லுவாங்க, சாரோ ஆஃப் பீகார் அப்படின்னு சொல்றாங்க. இது கோசி ரிவரை வந்து சாரோ ஆஃப் பீகார் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அப்ப பாருங்க, நாலு ரிவரை வந்து நம்ம இடது பக்க ட்ரிபியூட்டரியா பார்த்திருக்கோம். மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி பார்க்கிறோம். திருப்பி சொல்றேன், கோமதி, காக்ரா, கேங்டக், கோசி. ஓகேங்களா? இப்ப இதை சிம்பிளா எப்படி சார் ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படி பார்த்தீங்கன்னா ஜி கியூப். நம்ம ஜி ஸ்கொயர் நிறைய கேள்விப்பட்டிருப்போம். இங்க என்ன சொல்றோம்? G cube. ஓகேங்களா? கோமதி, காக்ரா, கேங்டக். ஓகே, எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் பார்த்தீங்கன்னா கோமதி ஃபர்ஸ்ட் ஒரு பெண் பெயர். ஓகேங்களா? காக்ரா. ஓகே, நம்ம ஆல்ரெடி வந்து காக்ராங்கிற பெயர் வந்து எங்க கேள்விப்பட்டிருப்போம் அப்படின்னா ஹிஸ்டரியில காக்ரா போர் கேள்விப்பட்டிருப்பீங்க, படிச்சிருந்தீங்க, நாலு ஞாபகம் இருக்கும். ஓகே, காக்ரா. அடுத்து கேங்டக். ஓகேங்களா? அப்போ கோமதி அப்படிங்கிற ஒரு பொண்ணு காக்ரா அப்படிங்கிற இடத்துல வந்து சண்டை போடுது. யாரு கூட? ஒரு பெரிய கேங் கூட சண்டை போடுது. ஓகேங்களா? பெரிய ஒரு கேங் கூட சண்டை போடுது. சண்டை போட்டு கடைசியா ஜெயிச்சு கொடி நட்டுட்டாங்க. கொடிக்கு பதில் நம்ம கோசின்னு வச்சுக்கிறோம். ஓகேங்களா? இப்போ கோமதி காக்ரா அப்படிங்கிற ஒரு பிளேஸ்ல வந்து என்ன சண்டை போடுறாங்க, ஒரு கேங். ஓகே, கேங் டக். ஓகே, ஒரு கேங் கூட சண்டை போடுறாங்க. ஜெயிச்சனால கொடி நட்டாச்சு. ஓகேங்களா? இது ஒரு நம்ம ஷார்ட்கட்டா மேற்கிலிருந்து கிழக்கு. ஓகேவா? நான் சொல்ற ஷார்ட்கட் கிழக்கிலிருந்து மேற்கா எடுத்துடாதீங்க. ஓகே, மேற்கிலிருந்து கிழக்காக சொல்லிருக்கோம். இது எல்லாமே லெஃப்ட் ஹேண்ட் ட்ரிபியூட்டரி, இடப்பக்க கிளை நதி. ஓகேங்களா? அடுத்து வலப்பக்க கிளை நதி பார்க்கலாமா? அடுத்து வலப்பக்க கிளை நதி பாருங்க. இங்க ஃபர்ஸ்ட் மெயினா கங்காவுடைய மிகப்பெரிய கிளை நதி என்று சொல்லக்கூடிய யமுனா. ஓகேங்களா? அதுவும் யமுனோதிரியில ஆரிஜின் ஆகி அப்படியே இங்க வந்து அலகாபாத்ல மெர்ஜ் ஆகும். கங்காவும் யமுனாவும் மெர்ஜ் ஆகக்கூடிய பிளேஸ், இந்தியாவுடைய புனித தலமாக கருதப்படக்கூடிய பிளேஸ் அலகாபாத் சொல்றாங்க. ஓகேங்களா? ரைட். அப்போ வந்து அலகாபாத் இது ஒரு யமுனா வந்து ஒரு வடபக்க ட்ரிபியூட்டரி. அடுத்து வந்து சாம்பல், கென் இருக்குது, பெத்துவா, அடுத்து சோன். ஓகேங்களா? இது எல்லாமே இங்கேயும் ஒன்னு ரெண்டு மூணு நாலு நாலு நதிகள் கிளை நதிகளாக கருதப்படுகிறது. ஓகேங்களா? முடிஞ்சதா? இது வந்து கங்கா ரிவர். ஓகேங்களா? நீலம் சொல்லியாச்சு. இந்தியா ஆரிஜின் ஆகி பங்களாதேஷ்ல போய் கிடக்கிறது. இந்தியாவில் திபெத்தில் ஆரிஜின். ஓகே, அடுத்து பாருங்க. அடுத்து இந்தியாவுடைய வடகிழக்கு, ஓகே, வடகிழக்கு பகுதியில பாயக்கூடிய ஒரு முக்கியமான நதி. இந்த நதியினால சீனாவுக்கு நமக்கு நிறைய முரண்பாடுகளும் ஏற்பட்டிருக்கு, நிறைய பிரச்சனைக்குள்ளான நதியும் கூட. என்ன ரிவர் அப்படின்னா பிரம்மபுத்திரா. ஓகேங்களா? அதாவது இந்தியாவுல அனைத்து நதிகளும் பார்த்துக்கிட்டீங்கன்னா ஆண்கள் சரி பெண்களுடைய பெயர்கள் தான் வைக்கப்பட்டிருக்குது. ஓகே, எல்லாத்துலையும் பெண்களுடைய பெயர் தான் வைக்கப்பட்டிருக்கு. ஒரு சில ரிவருக்கு மட்டும் ஆண்களுடைய பெயர் வச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, கிருஷ்ணா ரிவர் இருக்கும், இங்க பிரம்மபுத்திரா ரிவர். ஓகேங்களா? இந்த ரெண்டு ரிவர் மட்டும் ஆண்களுடைய பெயர் வந்து வச்சிருப்பாங்க. ரைட், அடுத்து பார்க்கலாமா? எஸ், பிரம்மபுத்திரா ரிவர் இதுவும் நான் சொன்ன மாதிரி இங்க மான்சரோவர் ஏரியில உருவாகி அப்படியே வந்து நம்மளுடைய அருணாச்சல பிரதேசத்துல தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, இந்தியாவுக்குள்ள என்ட்ரி ஆகக்கூடிய பாயிண்ட் கேட்பாங்க, அருணாச்சல பிரதேசம் வழியா என்ட்ரி ஆகுது. இதோடைய கிளை நதி அப்படி பார்க்கும்போது மானஸ், லோஹித். ஓகே, இந்த ரெண்டு கிளை நதி, மானஸ் இன்னொன்னு என்னது லோஹித் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கிளை நதி இருக்குது. டிப்ரோ டிஹாங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சந்து வழியா தான், அதுக்கு ஒரு ஒரு கேனல் வழியா தான் இங்கே மெர்ஜ் ஆகுது. ஓகேங்களா? மானஸ் முக்கியமானது. இங்க வந்து பார்த்தீங்கன்னா டைகர் ரிசர்வ் கூட இருக்குது, அசாம்ல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பகுதி. ஓகேங்களா? அப்போ மானஸ், லோஹித் இந்த ரெண்டு தான் பார்த்தீங்கன்னா இதோடைய கிளை நதிகளாக கருதப்படுகிறது. ஓகே, அடுத்து பார்க்கலாமா? அடுத்து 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 ஓகே, நம்ம ஹிமாலயன் ரிவர்ஸ் நம்ம பார்த்து முடிச்சாச்சு. இப்போ அடுத்து அப்படியே நம்ம கீழே வரோம். ஓகே, கொஞ்சம் கொஞ்சமா எங்க வந்துட்டோம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா நம்மளுடைய பெனிசுலர் ரிவர்ஸை பார்க்க போறோம். ஓகேங்களா? எஸ், பெனிசுலர் ரிவர்ஸ்ல ராஜஸ்தான்ல ஓடக்கூடிய ஒரு முக்கியமான நதி அதுதான் என்னன்னா லூனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ராஜஸ்தான்ல ஓடக்கூடிய ஒரு முக்கியமான நதி என்னது? லூனி அப்படின்னு சொல்றாங்க. என்ன சார் லூனி ரிவர் அப்படின்னு போயிட்டு ராஜஸ்தான் ரிவர் ஓடுது, ராஜஸ்தான்ல தண்ணி பஞ்சம் அதிகமா இருக்குமே. எஸ், ஓகே, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரிவர் காலங்களில் ஓடினது. இப்போ அதுல வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா கேனல். ஓகே, இந்திரா காந்தி வந்து அவங்களால கட்டப்பட்ட ஒரு கன ஒரு கால்வாயும் கட்டப்பட்டிருக்குது. ஓகேங்களா? ஒரு கால்வாய் முக்கியமா இருக்குது. ஓகேங்களா? லூனி ரிவர் எங்க பாயுது அப்படி பண்ணி ஹிஸ்டாரிக்கலா ரொம்ப முக்கியமான ரிவரும் கூட. ஓகே, ராஜஸ்தான் சிந்து சமவெளி நாகரிகத்துல கூட மென்ஷன் பண்ணிருப்பாங்க. ஓகே, லூனி ரிவர். நெக்ஸ்ட் அடுத்து இதில் பாருங்க, இதெல்லாமே வந்து கீழே மேற்கில் பாயக்கூடிய நதிகள் லூனி ஒரு நதி. ஓகே, அடுத்து பாருங்க சபர்மதி குஜராத்தில் பாயும். ஓகே, சபர்மதி நம்மளுடைய காந்தி ஹிஸ்டாரிக்கலான பிளேஸ் முக்கியம். சபர்மதி ஆசிரமம் கேள்விப்பட்டிருப்போங்க, அந்த இந்த ரிவர் ஓரமாக தான் இருக்குது. ஓகே, சபர்மதி. அடுத்து மாஹி. அடுத்து பாருங்க நர்மதா, தப்தி. ஓகே, இந்த நாலு ரிவர் ரொம்ப முக்கியம். லூனியும் சேர்த்துக்கோங்க. ஓகேங்களா, மெயினா இந்த நாலு ரிவர் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா, சபர்மதி, மாஹி, நர்மதா, தப்தி அப்படின்னு சொல்லுவாங்க. தப்பி சொல்லுவாங்க, தப்தி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா, இந்த நாலு ரிவர் ரொம்ப முக்கியம். இதுல போன தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடந்த எக்ஸாம்ல என்ன கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா, மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறுகளில் மிகப்பெரிய ஆறு எந்த ஆறு அப்படின்னு கேட்டாங்க. ஓகே, எந்த ஆறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்க, ரொம்ப நீளமானது சபர்மதி ரொம்ப நீளம் கிடையாது. மாஹி அதுவும் ரொம்ப நீளம் கிடையாது. ஓகே, நர்மதா தான் ரொம்ப நீளம். இங்க மத்திய பிரதேசத்துல ஆரிஜின் ஆகி அப்படியே இங்க வரைக்கும் ஃப்ளோ ஆகும். ரொம்ப நீளமான ரிவர்னா நர்மதா இருக்குது. ஓகேங்களா, அப்புறம் வந்து தப்தி. ஓகேங்களா, இது எல்லாமே இதோடைய கிளை கிளை நதிகளும் இருக்குது. அது புக்கில் மென்ஷன் பண்ணிருப்போம், அதை பார்த்துக்கோங்க. மேப்ல அதிகமாக மென்ஷன் பண்ணல, ஏன்னா ரொம்ப மென்ஷன் பண்ணால் கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். ஓகே, அதனால வந்து இதெல்லாம் நம்ம கூட படிச்சோம். ஓகே, அப்புறம் திபெத்தியன் ரிவர் தான் நம்ம இதை படிச்சிட்டோம். அடுத்து அப்படியே எங்க வந்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால்ல ஃப்ளோ ஆகக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு ரிவர் ரெண்டு, ஒன்னு ரிவர், இன்னொன்று ஒடிசால ஃப்ளோ ஆகக்கூடியது சுபர்ண ரேகா அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, சுபர்ண ரேகா அப்படின்னு சொல்றாங்க வெஸ்ட் பெங்கால்ல. அதாவது இந்தியால ஒரு சில ரிவர் தான் பாத்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய டிராபிக் ஆஃப் கேன்சர்ல வந்து கட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. டிராபிக் ஆஃப் கேன்சர் இங்க வராது, இங்க இருக்கும். டிராபிக் ஆஃப் கேன்சர் இருக்குங்களா, அதை வந்து இந்த நம்மளுடைய சுபர்ண ரேகா ரிவரும் பார்த்தீங்கன்னா டபுள் டைம் கட் ஆகி தான் வரும் சொல்லுவாங்க. அதான் one of the U P S C question தான், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே, சுபர்ண ரேகா இந்தியாவில் கிழக்கு நோக்கி பாயக்கூடிய ரிவர். ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா பரமணி, அது ஒரு ரிவர். அடுத்து ரொம்ப முக்கியமான ரிவர் ஓகே மகாநதி. ஓகே, ரொம்ப முக்கியமான ரிவர் மகாநதி. நம்மளுடைய நம்மளுடைய ஜார்க்கண்ட் சட்டி சத்தீஸ்கர்ல ஆரிஜின் ஆகி அப்படியே வந்து நம்மளுடைய ஒடிசால போய் மெர்ஜ் ஆகும். சிலிக்கா லேக் இருக்கக்கூடிய பகுதியில வந்து மெர்ஜ் சேர்ந்துடும். ஓகேங்களா, மகாநதி ரொம்ப முக்கியமான நதி. ஓகேங்களா, நெக்ஸ்ட் அப்படியே கீழே வந்துட்டீங்கன்னா இதெல்லாம் சின்ன சின்ன ரிவர் தான். அடுத்து அடுத்து தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய நதி என்று அழைக்கப்படக்கூடிய ஒன் ஆஃப் the river தான் கோதாவரி. ரொம்ப முக்கியமானது. ஓகே, மகாராஷ்டிரா இந்த சைடுல இருந்து ஆரிஜின் ஆகி மேற்கு தொடர்ச்சி மலையில இருந்து ஆரிஜின் ஆகி அப்படியே ஃப்ளோ ஆகி ரெண்டு மூணு ஸ்டேட் வழியா பாஸ் ஆகி கடைசி இங்க வந்து மெர்ஜின் ஆகுது. ஓகே, ஆந்திராவில் வந்து மெர்ஜின் ஆகுது. அப்போ அவ்வளோ பெரிய ஒரு ரிவர். ஓகேங்களா, கோதாவரி. அதோடைய ட்ரிபியூட்டரி பாருங்க இந்திராவதி, இன்னொன்று பார்த்தீங்கன்னா வைகங்கா அப்படின்னு நம்ம சொல்றோம். ரெண்டு ட்ரிபியூட்டரி இருக்குது. ஓகேங்களா, வைகங்கா இன்னொன்று இந்திராவதி ரிவர் சொல்றாங்க. ராஜமுந்திரி பிளேஸ் வழியெல்லாம் பாஸ் ஆகுது. ஓகே, அடுத்து பாருங்க, அடுத்து ரொம்ப ஒரு முக்கியமான ரிவர், ஆணுடைய பெயரை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ரிவர் என்ன அப்படின்னா கிருஷ்ணா. ஓகே, கிருஷ்ணா ரிவர். இது வந்து பாத்தீங்கன்னா இதோட ட்ரிபியூட்டரி பீமா சொல்றாங்க, இன்னொன்று துங்கபத்ரா ரிவர் சொல்றாங்க. ரொம்ப முக்கியமானது பீமா, துங்கபத்ரா. இது வந்து பாத்தீங்கன்னா துங்கபத்ரா வரலாற்று சிறப்பு அம்சம் வாய்ந்த ரிவர். ஏன் சார் அப்படி சொல்றீங்க அப்படின்னா நம்மளுடைய மிடிவல் ஹிஸ்டரியில படிச்சிருப்போம். துங்கபத்ரா ரிவருக்கு மேலுள்ள பகுதியை ஆண்டவர்கள் யாரு சொல்லுவோம் அப்படின்னா பாமினி பேரரசு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். துங்கபத்ரா ரிவருக்கு கீழுள்ள பகுதியை ஆண்டவர்கள் தான் நம்ம என்ன சொல்றோம், விஜயநகர பேரரசு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகே, இதை வந்து ஆண்டவர்களை வந்து நம்ம பாமினி பேரரசாகவும் இதை ஆண்டவர்களை நம்ம வந்து விஜயநகர பேரரசாகவும் நம்ம கருதுறோம். ஓகேங்களா? ரெண்டு ரெண்டு வேற வேற, அதாவது மேல பாமினி இது முஸ்லிம் அரசாகவும் கீழே வந்து விஜயநகர பேரரசு ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு உருவாக்கப்பட்டது பாமினி அரசு, ஆயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி ஆறு உருவாக்கப்பட்டது விஜயநகர பேரரசு. ஓகே, இது வந்து வரலாற்று சிறப்பு மிக்க ரிவர், ரொம்ப செல்வ வளம். ஓகே, நிறைய இந்த ரிவர் வந்து நல்ல வற்றாம நிறைய ஃப்ளோ ஆகக்கூடியதுனால இந்த பகுதி தான் செல்வ வளமிக்க பகுதியாக கருதப்படுகிறது. ஓகே, துங்கபத்ரா ரிவர். நெக்ஸ்ட் அடுத்து அடுத்து ஆந்திராவுடைய முக்கியமான நதி வந்து பெண்ணாறு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அது ஒரு முக்கியமான நதி. அடுத்து தமிழகத்தில் ஓடக்கூடிய நதிகளை மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? முக்கியமா வேலூர் மாவட்டத்துல, ஓகே, வேலூர் மாவட்டத்துல ஃப்ளோ ஆகக்கூடிய ரிவர் பாலாறு. அடுத்து பாருங்க பெண்ணையாறு. ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான தமிழ்நாட்டுடைய பெரிய நதி, ஆயிரத்தி எட்டு சண்டைகள் நடக்கக்கூடிய ஒரு நதி என்னது? காவிரி. ஓகேங்களா? காவிரி நதி அது வந்து டிஸ்ட்ரிபியூட்டரியா பிரியுது, கொள்ளிடம் ரிவராக பிரியுது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த இடத்துல இருக்கும், இந்த இடத்துல இங்க வந்து தாமிரபரணியாகவும் இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய வைகை ஆறும் இருக்கும். மதுரை சிவகங்கை மாவட்டத்துல வைகை ஆறு இருக்கும். ஓகேங்களா? தமிழ்நாடு சம்பந்தமான ரிவர்ஸ். ஓகேங்களா? மொத்தமா நம்ம ரிவர்ஸை ஒரு மேப் பேஸ்டு பார்த்துருக்கோம். ட்ரிபியூட்ரிஸ் நம்ம வந்து இண்டஸுக்கும் கங்கா ரிவருக்கும் மெயினான ட்ரிபியூட்ரி நம்ம பார்த்துருக்கோம். ஓகேங்களா? இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீதி எல்லாமே பார்த்துக்கிட்டீங்கன்னா நம்மளுடைய தென்னிந்தியா. இது எப்படி சார் கொஸ்டின் கேட்கலாம் அப்படின்னு பாருங்க. இப்போ நம்ம தீபகற்ப பீடபூமியோடைய ரிவர்ஸ், ஓகே, அதாவது அசம்பிள் பண்ணலாம் டாப் டவுன், அதாவது வடக்கிலிருந்து தெற்காக, வடக்கிலிருந்து தெற்காக வந்து வரிசைப்படுத்துக அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? மிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. மகாநதி, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா காவிரி, அடுத்து கிருஷ்ணா, அடுத்து கோதாவரி அப்படி சொல்லும்போது நம்ம ஃபர்ஸ்ட் எது வரும்? மகாநதி எம், அடுத்து கோதாவரி ஜி, அடுத்து வந்து கிருஷ்ணா கே, அடுத்தும் Kaveri. Okay, K square, M G K square. Okay, என்ஜிகேன்னு ஒரு மூவி இருக்குது, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்க என்னது? எம்ஜி கே ஸ்கொயர் அப்படின்னு சொல்றாங்க. மகாநதி, கோதாவரி, கிருஷ்ணா, காவிரி அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, ரொம்ப முக்கியமான ரிவர். இது எல்லாத்துடைய ட்ரிபியூட்டரி பார்த்து வச்சுக்கோங்க. வடக்கிலிருந்து தெற்காகவும், கிழக்கிலிருந்து மேற்கு, மேற்கிலிருந்து கிழக்கு, தெற்கிலிருந்து வடக்கு, அப்புறம் வந்து இடது பக்கம் வலது பக்கம், இந்த மாதிரி வார்த்தைகளை வச்சு தான். ஓகே, மேற்கு நோக்கி பாயக்கூடிய ஆறு, கிழக்கு நோக்கி பாயக்கூடிய ஆறு, இந்த மாதிரி வார்த்தைகளை வச்சு நமக்கு வந்து கொஸ்டின் கேட்கிறாங்க. ஓகே, அப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி ரிவர்ஸ் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஆர்ஜின், அதோட எண்டிங், அதுல இருக்கக்கூடிய முக்கியமான ஆறு, அது முக்கியமான இருக்கக்கூடிய நம்மளுடைய எஸ் அந்த லேக்ஸ், இதெல்லாம் நீங்க பார்த்து வச்சுக்கணும். ஓகே, கொஸ்டின் ஏரியா எதுவோ அதை மட்டும் படிச்சுக்கிட்டீங்கனாலே ஈஸியாக வந்து மார்க் எடுத்துடலாம். ஓகே, செலக்டிவாக படிங்க, மேக்ஸிமம் மார்க் எடுத்துக்கோங்க. இது பேர் தான் நம்ம ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். Thank you.